வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து 26ஆம் தலைப்பு செயல் திட்டமும் செயல் தந்திரமும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். என்ன, எது, எவ்வளவு, எவ்வாறு, எங்கே, எப்போது, யார், யாருக்கு என்னும் இவை போன்ற வினாக்களுக்கு விடைகளை தேடுவதில்தான் வெற்றிகரமான திட்டமிடுதல் நிகழும். ஆற்ற வேண்டிய கடமைகள், அடைய வேண்டிய இலக்கு, எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் போன்றவை தொடர்பான புரிதல்கள், அவற்றை அடிப்படையாக கொண்ட தொலைநோக்கு பார்வை முதலியன திட்டமிடுதலில் மிகவும் இன்றியமையாத அடிப்படை கூறுகளாகும். எட்ட வேண்டிய இலக்கு தொடர்பான அனைத்து விவரங்களை பற்றிய புரிதல்களில் தெளிவும் அதனை நின்று விரியும் தொலைநோக்கு பார்வையும் இல்லாத நிலையில் சிறப்பான, வலுவான, வெற்றிகரமான ஒரு திட்டமிடுதலை நிகழ்த்த இயலாது. திட்டமிடுதல் வெற்றிக்கான செயல், சாதனைக்கான செயல், புரட்சிக்கான செயல், மாற்றத்திற்கான செயல். அத்தகைய திட்டமிடுதலை செய்து முடிப்பதே இலக்கை எட்டும் செயலையும் முடிக்கும். அதாவது வெற்றிகரமான திட்டமிடுதல் நிகழ்கிற போது வெற்றிகரமாக இலக்கை எட்டுதலும் லகுவாக அமையும். திட்டமிடுதல் என்னும் இந்த மகத்தான செயலை செய்து முடிப்பதற்கும் ஒரு முன் திட்டம் தேவையாகும். இலக்கை எட்டுவதற்கான செயல் திட்டத்தை வரையறுத்தல் என்னும் திட்டமிடுதலை நிறைவேற்றுவதற்கு மேற்கொள்ளப்படும் முன்னேற்பாடுகளே முன் திட்டம் என்பதாகும். வரையறுக்க வேண்டிய செயல் திட்டங்களை பற்றிய அடிப்படைகளை புரிந்து கொள்வதும், அவற்றின் அடிப்படையில் தேவைகளை அடையாளம் காண்பதும், அத்தேவைகளை தேடுவதும் திரட்டுவதும் போன்ற நடவடிக்கைகள் செயல் திட்டங்களை வரையறுப்பதற்கு முன் ஆற்ற வேண்டிய செயற்பாடுகளாகும். அதாவது எவ்வாறு திட்டமிடுவது என்பது குறித்த திட்டமிடுதல் தான் இத்தகைய முன்னேற்பாடுகள் அல்லது முன் திட்ட ஏற்பாடுகள் என்பனவாகும். இவ்வாறான முன் திட்ட ஏற்பாடுகள் சிறப்பாக ஒருங்கிணைக்கப்படும் நிலையில்தான் இலக்கை எட்டுவதற்குரிய செயல் திட்டங்களை வரையறுக்கும் உரிய திட்டமிடுதல் வெற்றிகரமானதாக நிறைவேற்றப்படும். திட்டமிடுவதற்கென அல்லது செயற்திட்டங்களை வரையறுப்பதற்கென நேரம் ஒதுக்குதல், கலந்தாய்வு செய்தல், கலந்தாய்வுக்குரிய இடம், பொருள், ஏவல் ஆகியவற்றை தேர்வு செய்தல், குறிப்பாக கலந்தாய்வுக்குரிய ஆற்றல் கொண்டோரை ஒருங்கிணைத்தல் போன்றவை எவ்வாறு திட்டமிடுவது என்பதற்குரிய முதநிலை திட்டமிடுதலாகும். அதாவது திட்டமிடுவதற்கான முன்னேற்பாடுகள் அல்லது முன்திட்ட ஏற்பாடுகள் தான் திட்டமிடுதலுக்கான திட்டமிடுதல் அல்லது முதல்நிலை திட்டமிடுதல் என்பதாகும்.
இலக்கை அடைவதற்கான செயல் திட்டங்களை வரையறுப்பதுதான் அடிப்படையான அல்லது முதன்மையான திட்டமிடுதல் ஆகும். ஏற்றுக்கொண்ட கொள்கை கோட்பாடுகளின் அடிப்படையில் எட்ட வேண்டிய இலக்கை நோக்கி எவ்வாறு அதற்கான நோக்கங்களையும் குறிக்கோள்களையும் நிறைவேற்றுவது என்கிற செயல் திட்டங்களை வரையறுப்பதுவே அடிப்படையான அல்லது முதன்மையான திட்டமிடுதல் ஆகும். இத்தகைய முதன்மையான திட்டமிடுதலுக்கான முன்னேற்பாடுகள் அல்லது முன்திட்ட ஏற்பாடுகள் தான் முதநிலை திட்டமிடுதல் என்பதாகும். முதன்மை திட்டமிடுதல் மற்றும் முதநிலை திட்டமிடுதல் ஆகியவை தனிநபர்களால் மட்டுமே நிகழ்வன அல்ல. தொடர்புடைய தளங்களில் களங்களில் ஈடுபாடும் ஆற்றலும் நிறைந்தவர்களுக்கிடையே நடைபெறும் கலந்துரையாடல்கள் மற்றும் கலந்தாய்வுகளின் அடிப்படையில் இத்தகைய திட்டமிடல் நிகழும். திட்டமிடுதல் என்பது உத்திகளை அடிப்படையாக கொண்டதாகும். உத்திகளை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிமுறைகள்தாம் திட்டமிடுதல் ஆகும். எத்தகைய உத்திகளை கையாண்டு இலக்கை எட்டுவதென தீர்மானிக்கிற நிலையில்தான் திட்டமிடுதலுக்கான அடித்தளம் அமையும். அதாவது உத்திகளை தீர்மானிப்பதிலிருந்தே திட்டமிடுதலை தீர்மானிக்க இயலும். இறுதி இலக்கை அடைவதற்குரிய காலம், வேகம், உழைப்பு ஆகியவற்றை பொறுத்தே உத்திகளை வரையறுப்பது நிகழும். அதாவது உத்திகளை வரையறுப்பதிலும் திட்டமிடுதலை வகுப்பதிலும் காலம், வேகம் மற்றும் உழைப்பு ஆகியவை மிக இன்றியமையாத பங்கை வகிக்கின்றன. இறுதியில் நிறைவேற்ற வேண்டியதை வெற்றிகரமாக செயல்படுத்துவதற்கு கால அளவுகளும் தீர்மானிக்கும் ஆற்றல்களாக விளங்குகின்றன. அதாவது குறுகிய கால அளவுகளில் செய்து முடிக்க வேண்டியவை, நெடுங்கால அளவுகளில் செய்து முடிக்க வேண்டியவை என அடுத்தடுத்து செய்ய வேண்டியவை எல்லாம் காலத்தையே அடிப்படையாக கொண்டு வரையறுக்கப்படுகின்றன. குறிப்பிட்ட கால வரம்புக்குள் நிறைவேற்ற வேண்டியவற்றை அடையாளம் காண்பதும் அவற்றுள் உடனடியாக செயற்படுத்தப்பட வேண்டியவற்றுக்கு முதன்மைத்துவம் அளிப்பதும் அவற்றை வரையறுக்கப்பட்ட உரிய காலத்திற்குள் செய்து முடிப்பதும் போன்ற நடவடிக்கைகள் யாவும் கால அளவுகளை கொண்டே தீர்மானிக்கப்படுகின்றன. ஒரு புள்ளியில் தொடங்கி ஒரு புள்ளியில் முடிவடையும் ஒரு செயலை நிறைவேற்றிட தொடங்கும் புள்ளியிலிருந்து முடியும் புள்ளி வரையிலான இடைவெளியில் வெவ்வேறு கால அளவுகளிலும் வெவ்வேறு வேக அளவுகளிலும் வெவ்வேறு உழைப்பு அளவுகளிலும் செயல் திட்டங்களை வரையறுக்க வேண்டிய சூழல் அமையும். அதாவது காலம், வேகம், உழைப்பு ஆகியவற்றின் அளவுகளை குறைத்தோ கூட்டியோ செயலாற்ற வேண்டிய நிலையில் அவற்றுக்கான செயல் வகைகளை வரையறுப்பதுதான் உத்திகள் என்பனவாகும். இத்தகைய செயல் வகைகள் எனப்படும் உத்திகளை வரையறுப்பதில் பொதுநோக்கு மற்றும் தொலைநோக்கு போன்றவை இன்றியமையாத கூறுகளாகும். அதாவது உடனடியாக செய்ய வேண்டியவை, சற்று கால இடைவெளியில் அதிவேகமின்றி செய்ய வேண்டியவை, அடுத்தடுத்து செய்ய வேண்டியவை என ஒவ்வொன்றுக்குமான தனித்தனி செயல் திட்டங்களை வரையறுத்தாலும் அவை அனைத்திற்குமான ஒரு பொது திட்டத்தை வரையறுப்பதும் இன்றியமையாத தேவையாகும். தனித்தனியான செயல் திட்டங்களையெல்லாம் பொதுநோக்கு மற்றும் தொலைநோக்கின் அடிப்படையில் ஒருங்கிணைக்கும் செயல் திட்டமே பொது திட்டம் என்பதாகும். அதாவது உடனடி செயல் திட்டம், குறுகிய கால செயல் திட்டம், நெடுங்கால செயல் திட்டம் மற்றும் அன்றாட செயல் திட்டம் என அனைத்தையும் உள்ளடக்குகிற பொதுவான பார்வையுடனும் எதிர்கால பார்வையுடனும் வரையறுக்கப்படுவதே பொது திட்டம் எனலாம். இவ்வாறான செயல் திட்டங்கள் ஒவ்வொன்றையும் எவ்வாறு வெற்றிகரமாகவும் லகுவாகவும் நிறைவேற்றுவது என்பதற்கான செயல்முறைகள் அல்லது வழிமுறைகளையே உத்திகள் என அறியலாம். அத்தகைய உத்திகளின் அடிப்படையில் செயல் திட்டங்களை ஒவ்வொன்றாய் நடைமுறைப்படுத்துவதற்கான வழிமுறைகளை வரையறுப்பதே திட்டமிடுதல் என்பதாகும். அத்தகைய உத்திகளை தேர்வு செய்வதிலும் திட்டமிடுதலை வரையறுப்பதிலும் பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட அணுகுமுறைகள் தவிர்க்க முடியாத தேவைகளாகும். கையாளும் உத்திகளிலும் செயல் திட்டங்களிலும் குறைகளோ பிழைகளோ இருப்பின் அவற்றை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கலும் தேக்கமும் நேரலாம், தோல்விகளும் ஏற்படலாம். அத்தகைய சூழலில் கடுமையான விமர்சனங்கள் எழுந்து வழிநடத்தும் தலைமைத்துவத்தை அல்லது அதற்குரிய ஆற்றலாளர்களை நிலைகுலைய வைக்கலாம். அவ்வாறான நெருக்கடிகள் சூழும் நிலையில் இறுதி இலக்கை எட்டுவதற்கான உத்திகள் மற்றும் செயல் திட்டங்களை மீளாய்வு செய்வதற்கும் பொருத்தமான லகுவான மாற்று உத்திகள் மற்றும் செயல் திட்டங்களை வரையறுப்பதற்கும் பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை போன்ற தலைமை பண்புகளின் அடிப்படையிலான அணுகுமுறைகள் தேவை. செயற்படும் களத்தின் உள்ளும் புறமும் ஆய்வு செய்வதோ மீளாய்வு செய்வதோ அதற்குரிய பொறுப்பேற்றவர்களின் அல்லது தலைமைத்துவ ஆற்றலாளர்களின் கூட்டு பொறுப்பு ஆகும். அதாவது களத்தின் உள்ளார்ந்த வலிமைகளையும் வலுவில்லா நிலைமைகளையும் ஆய்வதும் அல்லது மீளாய்வு செய்வதும் அத்தகைய கடமையுடையவர்களின் செயற்பாடுகளாகும். அதை போலவே களத்தின் புறமிருந்து உருவாகும் வாய்ப்புகளையும் தடைகள் மற்றும் இடையூறுகளையும் ஆய்வு செய்வதும் மீளாய்வு செய்வதும் அத்தகையோரின் கூட்டு பொறுப்பாகும். இவ்வாறான கள ஆய்வுகள் மற்றும் மீளாய்வுகளிலிருந்துதான் வெற்றிகரமான உத்திகளையும் செயல் திட்டங்களையும் வரையறுக்க முடியும். குறைகளையும் பிழைகளையும் முற்றிலும் களையும் வரையில் மீளாய்வுகளை செய்ய வேண்டியிருக்கும். அதற்குரிய பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கொண்ட அணுகுமுறைகளை கையாளவில்லை என்றால் பொருத்தமான உத்திகளை வகுக்கவோ வலுவான செயல் திட்டங்களை வரையறுக்கவோ இயலாது போகும். களத்தில் இருக்கும் வலிமையை மேலும் பெருக்குவதும் வலுவிழந்து குன்றியுள்ள நிலைகளை மாற்றி வலுவாக்குவதும் இருக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துவதும் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதும் இயல்பாக அமையும் தடைகளை சிக்கல்களை எதிர்கொள்வதும் திட்டமிட்டே ஏவப்படும் சதிகளை இடையூறுகளை நெருக்கடிகளை முறியடிப்பதும் ஆய்வு மற்றும் மீளாய்வுக்கான நடவடிக்கைகளாகும். இத்தகு நடவடிக்கைகளிலிருந்தே உரிய வழிமுறைகளையும் தீர்வுகளையும் காண முடியும். அதாவது உரிய உத்திகளை தேர்வு செய்யவும் அவற்றுக்கான செயல் திட்டங்களை வரையறுக்கவும் மேலும் இவற்றை நடைமுறைப்படுத்துவதும் களத்தில் ஒவ்வொன்றையும் வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு ஆங்காங்கே சூழல்களுக்கேற்ப தேவைகளுக்கேற்ப செயல் தந்திரங்களும் செயல் நுட்பங்களும் தேவைப்படலாம். செயல் தந்திரம் மற்றும் செயல்நுட்பம் ஆகியவை களத்திற்கும் களப்பணியாளர்களுக்கும் தொடர்புடையவையாகும். என்ன வகை உத்திகளாக இருந்தாலும் எத்தகைய செயல் திட்டங்களாக இருந்தாலும் அவற்றை நடைமுறைப்படுத்துவதில் களத்தில் நிலவும் சூழல்களும் களப்பணியாளர்களின் அணுகுமுறைகளும் அவற்றின் போக்கை தீர்மானிக்கும் ஆற்றல்களாக அமையும். அவ்வப்போது நிகழும் களச்சூழல்களை பொறுத்து செயற்திட்டங்களை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவதற்குரிய நுட்பமான மிகவும் நுணுக்கமான முடிவுகளையும் செயல்முறைகளையும் களப்பணியாளர்கள் மேற்கொள்ள நேரலாம். களப்பணியாளர்கள் கையாளும் இத்தகைய நுணுக்கமான முடிவுகளும் செயல்முறைகளும் தான் செயல் தந்திரங்கள் மற்றும் செயல் நுட்பங்கள் என்பதாக அறியப்படும். குறிப்பிட்ட ஒரு களத்தில் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் தொடங்கி ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைவதற்கு இடையில் இவ்வாறான களப்பணிகள் இன்றியமையாத பெரும் பங்கை வகிக்கின்றன. அதாவது எடுத்துக்கொண்ட நோக்கங்கள் மற்றும் குறிக்கோள்களை நிறைவேற்றுவதற்கு அல்லது இறுதி இலக்கை எட்டுவதற்கு கையாள வேண்டிய வழிமுறைகள் என்னும் செயல்வகை அல்லது உத்திகளை வகுப்பதும் அவற்றின் அடிப்படையில் செயற்படுத்தும் நடைமுறைகள் என்னும் செயல்திட்டம் அல்லது திட்டமிடுதலை வரையறுப்பதும் களச்சூழல்களுக்கேற்ப காலச்சூழல்களுக்கேற்ப கையாளப்படும் நுணுக்கமான பொருத்தமான முடிவுகள் அணுகுமுறைகள் என்னும் செயல்தந்திரம் மற்றும் செயல்நுட்பம் ஆகியவற்றை தீர்மானிப்பதும் போன்ற களப்பணிகள் மக்களை அமைப்பாக்கும் அமைப்பாதல் நடவடிக்கையிலும் மிக மிக இன்றியமையாத பங்களிப்பை செய்கின்றன. இத்தகைய களப்பணிகள் யாவும் வெற்றிக்கு திட்டமிடுவதாக அமையும். வெற்றிக்கு மட்டுமின்றி தோல்விக்கும் திட்டமிடுதல் உண்டு. திட்டமிடாமலேயே களமிறங்குதல் தான் தோல்விக்கான திட்டமிடுதலாகும். உத்திகளை வகுக்காமல், செயல் திட்டங்களை வரையறுக்காமல், செயல் தந்திரங்களையோ செயல் நுட்பங்களையோ கையாளாமல் நோக்கங்களை நிறைவேற்றவும் இலக்கை அடையவும் முயற்சிப்பது தோல்விக்கான அல்லது வீழ்ச்சிக்கான திட்டமிடலாகவே அமையும். மாறாக தேவையான வலுவான செயல் திட்டங்களும் கமுக்கமான நுணுக்கமான செயல் தந்திரங்களும் களத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் நிலையே வெற்றிக்கான திட்டமிடலாக அமையும்.
உத்திகளும் திட்டங்களும் உருவாகும் செயற்களத்தில் வெற்றி உடன் கிட்டும் கையாளும் உரிய செயல் தந்திரத்தில். நன்றி. அமைப்பாய்த் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.